இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் தீபாவளி கொண்டாடலாமா? Can Christians celebrate Diwali? நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, பட்டாசு வாங்கிட்டு வந்துட்டு அதை வெடிக்கிறாருங்க இல்லைங்களா? எதுக்கு அது பண்றாங்கன்ட்டு தெரியல. அது பண்ணா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருது. ஆனா கிறிஸ்தவர்களா இருக்கிற நம்ம வந்து எது செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்யணும். சோ இது நம்ம பண்ணும் போது என்ன ஆகுதுனாக்கா, நம்மளுக்கும் இந்துஸ்க்கும் எந்த வித்தியாசம் இல்லாத மாதிரி ஆயிடுது. நிறைய பேரோட மைண்ட் செட் எப்படி ஆயிடுதுனாக்கா, வெறும் வெடி தானே வெடிக்கிறோம், அதுல என்ன தப்பு இருக்க போகுது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வருது. ஆனா வேதத்தின் அடிப்படையில இது சரியா தவறா அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போகின்றோங்க. ஏழு விஷயங்களை சுருக்கமா நம்ம வந்து பார்க்கலாம். தீபாவளி கொண்டாடுறது சரியா தவறா அப்படின்றதுங்க. முதலாவது காரணம் ஏன் வந்து தீபாவளி நம்ம கொண்டாடக்கூடாது கிறிஸ்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அது வந்து சில வழிபாடுக்கு நம்ம வந்து ஆதரிக்கிற மாதிரி ஆயிடுதுங்க. ஏன்னா அது எதற்காக கொண்டாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க மதத்துல லக்ஷ்மி அப்படின்ற ஒரு பெண் தெய்வம் இல்லைங்களா, இதை ஆராதிக்கிறதுக்காகவே அவங்க வந்து கொண்டாடுறாங்க. இதை நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, சிலை வழிபாடை நம்ம வந்து ஆதரிக்கிற மாதிரி ஆயிடுதுங்க. ஸோ அதனால நம்ம வந்து தவ தவிர்க்கணும். ஏன்னா தேவனுடைய நியாயப்பிரமாணம் தெளிவா என்ன சொல்றதுனாக்கா, சிலை வழிபாடு நம்ம பண்ணவே கூடாது அப்படின்னு தாங்க. தேவனே நமக்கு வந்து கட்டளை கொடுத்திருக்கிறாரு. எந்த விதத்திலையும் நம்ம வந்து இதை ஆதரிக்க கூடாது, இதை வந்து கண்டிப்பா செய்யக்கூடாதுங்க. தேவனுக்கு பிடிக்காத காரியம் வந்து சிலை வழிபாடுங்க. தேவன் வந்து அதை அருவருக்கின்றார். நிறைய இடத்துல வந்து சிலை வழிபாடு வந்து விபச்சாரத்துக்கு வந்து ஒப்பிட்டு வந்து தேவன் பேசுறாருங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் மூணுல இருந்து அஞ்சுல நம்ம பார்க்கலாம். Exodus chapter twenty three to ஃபைவ்லங்க, நீ உனக்காக முன்பாக வேறொரு தேவனை வைத்துக் கொள்ளக்கூடாது. நீ உனக்காக வானத்தில் இருப்பவைகளின், பூமியில் இருப்பவைகளின், நீருக்குள் இருப்பவைகளின் உருவத்தை எந்த சிலையும் உருவப்படுத்தையும் செய்யக்கூடாது. நீ அவைகளுக்கு வணங்கக்கூடாது, அவைகளுக்கு சேவை செய்யக்கூடாது. ஏனெனில் நான் உமது தேவனாகிய கர்த்தர், பொறாமை கொண்ட தேவனாக இருக்கின்றேன். என்னை வெறுப்பவர்களின் பாவங்களை மூன்றாம் தலைமுறைக்கும் நாலாம் தலைமுறைக்கும் வரையிலும் அவர்களுடைய பிள்ளைகள் மேல் வர வைக்கின்றேன். பாத்தீங்களா, நம்ம தலைமுறை தலைமுறையா அந்த பாவம் வந்து சுமரும். சோ சில வழிபாடு வந்து நம்ம ஆதரிக்கிற மாதிரி ஆயிடும். இன்னொரு இடத்துல கூட புதிய ஏற்பாடுல கூட நம்ம பாக்குறோம். ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, ஃபர்ஸ்ட் கொரிந்தியன் சாப்டர் டென் ஃபோர்டீன்ல என்ன சொல்றாருன்னா, அதனால் என் பிரியமானவர்களே, விக்கிர ஆராதனைக்கு விட்டு ஓடுங்கள். அதை விட்டு ஓடணும்ன்றாருங்க. நம்ம வந்து ஆதரிக்க கூடாது. இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, அந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு என்ன பண்றாங்க, வந்து பட்டாசு கொளுத்தி வெடிக்கிறாங்க. நம்மளும் இப்போ அதே மாதிரி பண்ணோம்னா நம்மளுக்கும் அவங்களுக்கு எந்த எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காதுங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் தெரியும். இன்ஃபேக்ட் அவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க, சிலைக்கு முன்பாக போய் படையல் வைப்பாங்க, இன்னும் நிறைய அருவருப்பான காரியங்களை செய்துட்டு வந்துட்டு அந்த ஒரு பட்டாசை வந்து வெடிப்பாங்க. நம்மளும் போய் அதை பண்ணோம்னு வச்சுங்களேன், அப்ப என்ன வித்தியாசம் இருக்குதுங்க? நம்மளும் அதுல பங்கு கொண்ட மாதிரி தான் ஆகுது இல்லைங்களா? ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணுல first Corinthian chapter ten twenty and twenty one, இல்லை, அயலானவர்கள் பலி கொடுப்பதை குறித்து நான் சொல் சொல்லுதாவது, அவர்கள் அதை தேவனுக்காக அல்ல பேய்களுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களின் பாத்திரத்திலும் குடிக்க முடியாது. பாத்தீங்களா, ரெண்டு பாத்திரத்திலையும் உங்களால குடிக்க முடியாது. அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம், நம்ம வந்து ரெண்டு போட்டுல வந்து டிராவல் பண்ண முடியாதுங்க. ஒரு வழியா தான் நம்ம வந்து நடக்கணுங்க. தேவனோட நாமத்தை தான் நம்ம மகிமைப்படுத்தணுங்க. நம்ம எந்த ஒரு காரணத்துக்காகவும் சிலை வழிபாட ஆதரவு கொடுக்க கூடாது இல்லைங்களா? நம்ம செய்கின்ற அந்த காரியங்கள் வந்து அதுக்கு ஒத்து போற மாதிரி இருக்கக்கூடாது, காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், ஏன் வந்து தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நமக்கும் உலகத்தாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம், ஆனா இந்த உலகத்தார் அல்லங்க. நம்ம இந்த உலகத்துல இருந்து நம்மள தேவன் வேர் பிரித்து எடுக்கின்றார். அதனால நம்மளோட லைஃப் வந்து டிஃப் டிஃப்ரெண்டா இருக்கணுங்க, அவங்கள போல இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும் கிளீனா எக்ஸ்பிளைன் பண்றாருங்க அப்போஸ்தலனாகிய பவுலிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினேழு, second Corinthian chapter six fourteen to செவன்டீன்ல, நம்பிக்கை இல்லாதவர்களோட சமசுமை இல்லாத யுத்தியில் இணைக்காதீர்கள். நீதியும் அநீதியும் ஒன்றாக சேர முடியுமா? ஒளியும் இருளும் பங்கு பெற முடியுமா? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் என்ன ஒற்றுமை? ஒரு நம்பிக்கையாளர் நம்பிக்கை இல்லாதவரோட என்ன பங்கு கொண்டிருக்கின்றார்? பாத்தீங்களா, நம்பிக்கை இல்லாதவரோ அவிசுவாசிங்கள்ட்ட போயிட்டு அவங்க செய்கின்ற அந்த சடங்குல வந்து நம்ம பங்கு பெற்றோமானால் நம்ம தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிறோம்னு அர்த்தங்க இல்லைங்களா? நம்ம ஒரு காலம் அதை செய்யக்கூடாது. மூணாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம தேவனை எப்படி ஆராதிக்கணும்னாக்கா பரிசுத்த உள்ளத்தோட பரிசுத்தமா ஆராதிக்கணுங்க இல்லைங்களா? இந்த மாதிரி போய் பட்டாசு வச்சுட்டு இல்லைங்களா, அவங்களோட சடங்குல வந்து நம்ம பங்கு பெற்றுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி ஒரு லைஃபை லீட் பண்ணிட்டு தேவனை ஆராதிக்க முடியாதுங்க. நம்ம வந்து தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும். நம்மளுடைய நம்பிக்கை மேன்மையான நம்பிக்கைங்க. பரம அழைப்புக்கு தேவன் நம்மளை அழைத்திருக்கின்றார். இந்த மாதிரி தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து ஈடுபாடு காட்டக்கூடாதுங்க. தூய் அதை தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாருங்க. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல பார்க்கலாங்க. ரோமன் சாப்டர் டுவெல் டூ, இந்த உலகத்திற்கேற்ற ஒத்த வேஷம் தெரியாமல் உங்கள் மனதை புதுப்பிக்கிறதுனால் மறுரூபமாகுங்கள். பாத்தீங்களா, நம்ம வந்து மறுரூபமாகணும் இந்த உலகத்துக்கு ஏற்ற விதமாக. இந்த உலகத்தோட பேட்டர்ன்ல அவங்க அவங்க ட்ரெஸ் பண்ற விதத்துல நம்ம ட்ரெஸ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவங்க கும்பிடுற அந்த கடவுள் எப்படிப்பட்டதுனாக்கா கல்லு மண்ணுங்க, அதுக்கு ஜீவன் இல்லை. ஆனா நம்மளுடைய தேவன் ஜீவனுள்ளவர், பரிசுத்தமானவருங்க, ஆவியா இருக்கின்றவர். அவரை நம்ம வணங்கணும்னாக்கா ஆவியிலும் உண்மையிலும் நம்ம வந்து ஆராதிக்கணும், பரிசுத்த உள்ளத்தோட நம்ம வந்து ஆராதிக்கணும் சகோதர சகோதரி. இதை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். தேவையில்லாத உலக காரியங்களை போய் நம்ம வந்து அகப்படக்கூடாதுங்க சகோதர சகோதரி. நாலாவது விஷயம், ஏன் வந்து இந்த தீபாவளி பண்டிகையெல்லாம் நம்ம கொண்டாடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும் இல்லைங்களா? சத்தியத்துல இருக்கிற நம்மளுடைய சகோதர சகோதரிக்கு நிறைய பேருக்கு நம்ம இதை பண்றதை பார்த்தா அவங்களுக்கு குழப்பம் வரும்.
தவறான ஒரு மெசேஜ் வந்து நம்ம பாஸ் பண்றவங்க மத்தவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆயிடுவோம். நம்ம வந்து ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக் ஆயிடுவோம், இடரல் ஆயிடுவோம் மத்தவங்களுக்கு இல்லைங்களா? ஏன்னா நம்மளோட லைஃப் நிறைய பேரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்க சகோதர சகோதரி. நம்ம பண்ற விஷயம் எப்படி ஆயிடும்னு பாத்தீங்கன்னாக்கா, அவரே பண்றாரு நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஒண்ணு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நம்ம பாக்குறோம். First Corinthians chapter eight verse nine. ஆனால் உங்களுடைய இந்த சுதந்திரம் பலவீனமானவர்களுக்கு இடரலாக மாறாதபடிக்கு கவனமாய் இருங்கள். பாத்தீங்களா, மத்தவங்களுக்கு அது இடரல் ஆயிடக்கூடாதுங்க. இயேசு என்ன சொல்றாரு? இரடல் யாரு மூலியமா வருதோ அவர் கழுத்துல கல்லை கட்டி என்ன பண்ணணும், சமுத்திரத்துல தள்ளி போட்டுறணும்ன்றார். சோ நம்ம பண்றது வந்து மத்தவங்களுக்கு இரடல் ஆகக்கூடாது. நம்மளை பார்த்து மத்தவங்க கத்துக்கணும், தேவனை எப்படிதான் துதிக்கணும், இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், இவ்வளவு ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி உலக காரியங்களை நம்ம போனோம்னு வச்சுங்களேன், ரொம்ப பெரிய பேட் எக்ஸாம்பிள் வந்து ஆயிடுவோம். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த தீபாவளின்றது ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் அப்படின்ட்டு கொண்டாடுறாங்க. அதாவது இதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இருட்டின் மீது ஒளியின் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்து மித்தாலஜில நம்புறாரு இல்லைங்களா? ஆனா நம்மளுக்கு மெய்யான ஒளி யாருங்க? இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய மெய்யான ஒளி. அவரை தவிர வேற ஒளி இல்லைங்க. அவர் தான் நமக்கு வெளிச்சம். ஜான் சாப்டர் எயிட் டுவெல்ல யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், இயேசு அவர்களோடு மீண்டும் பேசினார், நான் உலகத்தின் ஒளியாக இருக்கின்றேன். இயேசு தான் உலகத்தின் ஒளி, அவர் தான் மெய்யான ஒளி, நமக்கு அவர் தாங்க ஒளி. இதை விட்டுட்டு நம்ம போய் பட்டாசு கொளுத்தின்னு விளக்க கொளுத்தின்னு டிஃப்ரெண்டான ஒரு ஒளியை வந்து எழுப்ப அப்படி பண்ணா ரொம்ப ரொம்ப தவறுங்க. ஆறாவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, இங்கிலீஷ்ல வந்து சிங்க்ரட்டிசம் அப்படின்னாக்கா வெவ்வேறு மதங்கள் வெவ்வேறு கலாச்சாரங்களை எல்லாம் ஒருமித்து ஒன்னா இது பண்ணிட்டு எல்லாருமே வந்து யூனிஃபைடா கொண்டாடுறதுங்க இல்லைங்களா? நம்ம கிட்ட எந்த பேதாபாவமும் இல்லை, நம்ம இதை வந்து கொண்டாடலாம், நமக்கும் அவங்களுக்கு எந்த வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்றதுதான் இந்த சிங்க்ரட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம். கிறிஸ்டியன்ஸ் இதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. உலகத்துல இன்னைக்கு ரொம்ப பெரிய குழப்பம் இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, எல்லா மதங்களும் ஒரு தேவன் கிட்ட தான் போகுது. நீங்க வந்து இயேசுன்றீங்க, நாங்க வந்து அல்லான்றோம், அவங்க வந்து ராமான்றாங்க, இவர் வந்து புத்தான்றாரு, எல்லாம் ஒண்ணுதான். நம்ம வந்து வழிபடுற விதம் தான் வேற வேறே தவிர எல்லாமே ஒரு இடத்துக்கு தான் போகுதுன்றது தான் ரொம்ப பெரிய தவறான விஷயம். இயேசு ஒருத்தர் தான் நமக்காக மரித்தவர், அவர் ஒருத்தர் தான் வழி. தேவன் கிட்ட போனோம்னா அவர் ஒருத்தர் தாங்க வழி. ரட்சிப்பு நமக்கு வேணும்னா இயேசு மூலியமாக தான் ரட்சிப்பு வருங்க சகோதர சகோதரி. எல்லா நாவுகளும் இயேசு கிறிஸ்துவை தான் ரட்சகர்னு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரே அல்லாமல் வேற நாமம் இல்லைங்க சகோதர சகோதரி. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். Second Corinthians chapter six fourteen to seventeen. நீதியும் அநீதியும் ஒன்றாக சேர முடியுமா? ஒளியும் இருளும் பங்கு பெற முடியுமா? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் என்ன ஒற்றுமை? ஒரு நம்பிக்கையாளர் நம்பிக்கை இல்லாதவரோட என்ன பங்கு கொண்டு இருக்கின்றார்? பாத்தீங்களா, நமக்கு என்ன பங்கு? அவங்க கூட சேர்ந்து நம்ம பட்டாசு கொளுத்தின்னு அவங்க கூட விளையாடின்னு பண்ணிட்டு இருந்தா அதுல ஏதாவது புரோஜனம் இருக்குதுங்களா?
தேவனோட நாம அங்க வந்து மகிமைப்படுமா? தூஷிக்கத்தான் படும். இதை வந்து நம்ம ஸ்ட்ரிக்டா அவாய்ட் பண்ணுங்க சகோதர சகோதரி. நம்ம இதுல காம்ப்ரமைஸே பண்ணிக்கூடாதுங்க. தேவனுடைய ஆலயமும் விக்கிரங்களும் ஒன்றாக இருக்க முடியுமா? பாத்தீங்களா, ஒன்னா இருக்க முடியுமான்னு கேக்குறாரு. நம்ம வந்து அவங்க கூட போயிட்டு ஒன்னா இருக்க முடியுமா? அவங்க பண்ற காரியங்கள் நம்ம வந்து பண்ண முடியுமா? பண்ண கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப தவறு. நாம் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கின்றோம். பாத்தீங்களா, நம்ம தேவனுடைய ஆலயம். தேவன் சொன்னது போல் நான் அவர்களுக்குள் வாசம் செய்து நடமாடுவேன். பாத்தீங்களா, தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறதுனால தேவன் நமக்குள்ள இருக்கிறாருங்க. அவர் வாசமா இருப்பதுனால இந்த மாதிரி அசுத்தமான காரியங்கள் நம்ம வந்து செய்யக்கூடாதுங்க. இப்ப தேவன் நமக்குள்ள இருக்கிறாருன்னா நம்ம போயிட்டு அவங்க மாதிரி பட்டாசு கொளுத்துவோமா? நிச்சயமா மாட்டோம். தேவனோட நாமத்துக்கு மகிமை வராதுங்க அதுல, இல்லைங்களா? நல்லா யோசிச்சு பார்க்கணுங்க. இதனால தேவனோட நாமம் மகிமைப்படுதா தூஷிக்கப்படுதா? நிச்சயமாக தூஷிக்கதான் படும், மகிமைப்படவே படாது, இல்லைங்களா? நான் அவர்களுக்கு தேவனாக இருப்பேன், அவர்கள் எனக்கு ஜனமாக இருப்பார்கள். நம்ம தேவனுடைய ஜனமானால் நம்ம வித்தியாசமா இருக்கணும். இப்ப இஸ்ரேல் ஜனத்துக்கு தேவன் இதே கட்டளை தான் கொடுத்தாருங்க, நீங்க வந்து புறஜாதி போல இருக்கக்கூடாதுன்ட்டு. ஆனா நிறைய தடவை புறஜாதிகள் போல அசுத்தமான காரியங்களை செய்தாங்க. அதனாலதான் தேவனுக்கு அவங்க மேல ரொம்ப கோவம் வருதுங்க அடிக்கடி. நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க சகோதர சகோதரி. அதனால் அவர்களிடத்திலிருந்து வெளியேறி அவர்களிலிருந்து பிரிந்து இருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பாத்தீங்களா, பிரிந்திருங்க, அவங்களுக்குள்ள இருக்காதீங்க, பிரிந்து இருங்கன்னு சொல்லிட்ட பிறகு அவங்க கூட சேர்ந்து பட்டாசு கொளுத்துறது இல்லைங்களா, விளையாடுறது, இதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க சகோதர சகோதரி, சரிங்களா? இது ஒரு பேட் எக்ஸாம்பிள் தான் ஆகுமே தவிர இதனால எந்த ப்ராஃபிட்டுமே நம்மளுக்கு வராதுங்க, இல்லைங்களா? தேவனை விட்டு தூரம் தான் போவோம், வேற எதுவுமே ஆகாதுங்க. அசுத்தமானதை தொடாதீர், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்ளேன். பாத்தீங்களா, நீங்க செப்பரேட்டா இருங்க, அப்போ நான் உங்களை ஏற்றுக்கொள்றேன் அப்படின்ட்டு தேவன் தெளிவா சொல்றாரு இல்லைங்களா? ஏழாவது விஷயம், ஏன் வந்து தீபாவளி கொண்டாடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சாட்சியின் நிமித்தம், நேர்மையின் நிமித்தம். நம்ம லைஃப்ல வந்து நேர்மை இருக்கணும் இல்லைங்களா? மாயமால இருக்கக்கூடாது. வீட்டுல ஒரு மாதிரி, வெளியில ஒரு மாதிரி, சபையில ஒரு மாதிரி, அந்த டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் லைஃப்ல வந்து இருக்கக்கூடாது. முக்கியமா நம்ம வந்து நற்சாட்சி கொடுக்கணும். நம்ம லைஃப் வந்து மத்தவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கணும். நம்மளே போயிட்டு உலக கலாச்சாரத்துக்குள்ள இணைந்துட்டு அவங்கள போல பட்டாசு கொளுத்திட்டு அவங்க கூட விளையாடிட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவிசேஷத்தை சொன்னா யாருக்கு அது நல்ல எக்ஸாம்பிளா இருக்கணும்? நம்ம வந்து டிஃப்ரெண்டா இருக்கணுங்க. அப்பதான் வந்து நம்ம சொல்ற வார்த்தைக்கு ஒரு வேல்யூ இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைஃபை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன சொல்றோன்ட்டு ஜனங்க கேட்பாங்க. சகோதர சகோதரி, ஒண்ணு பேதுரு மூணாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், ஆனால் உங்கள் இருதயங்களில் கிறிஸ்துவை கர்த்தராக புனிதமாக மதியுங்கள். உங்களுக்குள்ளே உள்ள நம்பிக்கைக்கான காரணத்தை யாராவது கேட்கும் பொழுது எப்பொழுதும் பதிலளிக்க தயாராக இருங்கள். ஆனால் அதை கனிவோடும் மரியாதையோடும் சொல்லுங்கள். பாத்தீங்களா, மரியாதையா நம்ம வந்து எடுத்து சொல்லணுங்க. ஆனா நம்ம லைஃப் எப்படி இருக்கணுங்க? குற்றம் சாட்டாதபடி இருக்கணுங்க.
நம்மளுக்குள்ள மாய்மால இருக்கக்கூடாது. நம்மளே போயிட்டு இந்துஸ் கலாச்சாரத்துல போயிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு Jesus வை ஏற்றுக்கொள்ளனா எங்க ஏற்றுக்கொள்ள போறாரு இல்லைங்களா? நம்ம வந்து டிஃப்ரெண்டா இருக்கணும். அப்பதான் ஒரு இம்பாக்ட வந்து கிரியேட் பண்ண முடியுங்க சகோதர சகோதரி. சோ இந்த இந்த காரணங்கள் நிமித்தமாக தான் நம்ம வந்து தீபாவளி எல்லாம் கொண்டாடக்கூடாதுங்க. ஏன்னா அதுல தேவனுக்கு மகிமை இல்லைங்க சகோதர சகோதரி. புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் நம்ம என்ன பண்ணோங்க, தேவனோட நாமம் மகிமைக்கென்றே செய்யணும். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியை நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிகள். Thank you so much. Amen.